குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வருட பலன்கள், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான வருட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோங்க. அந்த அமைப்புல இப்போ நம்ம பார்க்க போறது kadagarasiக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. kadagarasi நேயர்களுக்கு காதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு காட்டுதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக கொஞ்சம் பாதிப்பு அடையக்கூடிய மாசமாகவும் இந்த மாதம் இருக்குதுங்க. எந்த ஒரு புது முயற்சி எடுத்தாலும் இந்த மாதம் நீங்கள் செய்யாமல் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் இந்த மாதம் செய்யாமல் நீங்கள் அதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய kadagarasi நேயர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த மார்கழி மாதம் முயற்சி செய்யும் பொழுது அது தடையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. கைத்தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. ஏன்னா அதில் பொருளாதார மேன்மை இருக்காதுங்க. அதனால் இன்னைக்கு செய்கிற அன்னன்னைக்கு செஞ்சு பிழைக்கக்கூடிய பிழைப்பு இருக்குது இல்லைங்களா? காய்கறி விற்கிறவங்க, தட்டுவடி செட் போட்டு நடத்துகிறவங்க, இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்களுக்கு கொஞ்சம் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே போல் கொஞ்சம் முதல் போட்டு செய்யக்கூடிய தொழில்காரங்களுக்கு கூட வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் வேலையாட்கள் வர முடியாது. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. தாய்மாமன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்க போகுதுங்க. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கும். தந்தையோட சொத்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த மாதம் கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது. இருந்தாலும் ஏற்கனவே பேசினபடி அந்த சொத்துக்களை பங்கு வச்சுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்க அல்லது சொந்தக்காரங்க இவங்களை வச்சு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்திருக்குங்க. இந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு சுமூகமாக முடிஞ்சிடும். அதே போல் பொருளாதாரம் அப்படிங்கும்பொழுது ஓரளவுக்கு கை கொடுக்குங்க. அதாவது என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி பொருளாதாரம் இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு எதையோ மறந்துருக்கீங்க, அது உங்களுக்கு நினைவுபடுத்தி அந்த வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் குழந்தைகள் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். சரியாக படிக்கலை, என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. விளையாட்டுத்தனமாக இருக்குது, இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு வரும்பொழுது குழந்தைங்க படிப்பில் ஆர்வத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்து கவனமாக கொடுங்க. ஏன்னா வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அதை மீறி, அதாவது அந்த வாக்குறுதி நடைபெறாத ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறதாங்க நல்லது. இந்த மாசத்துல, அதாவது இந்த பங்குனி மாசத்துல பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது. இந்த மாசம் தொழில் முனைவோர்கள் மட்டும் இதுல ஏதாவது மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். இந்த சித்திரை மாசம் வந்து நீங்க எந்த முயற்சி செஞ்சீங்கனாலும் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு காட்டுது. அதனால எந்த புதிய முயற்சியும் இந்த சித்திரை மாசத்துல நீங்க எடுக்க வேண்டாம். அதை வந்து ஒரு மாதம் தள்ளி நீங்க செய்யறது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது நீங்க வைகாசி மாசத்துல எந்த ஒரு புது முயற்சி செஞ்சீங்கனாலும் அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்குங்க. இந்த வைகாசி மாசம் நீங்க ஏதாவது புதிய வீடோ அல்லது வண்டியோ வாகனமோ லோன் போட்டு அதை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா இந்த வைகாசி மாசம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்கான முயற்சியில நீங்க இறங்குனீங்கன்னா அது கண்டிப்பா சக்சஸ் ஆகுங்க. அதே மாதிரி இந்த மாசம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதனால கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குதுங்க இந்த வைகாசி மாசம். இந்த ஆனி மாசத்தை பொறுத்த வரைக்கும் சொத்து வாங்கி கிரயம் பண்ணணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அதை நிச்சயமா நீங்க கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது பரவாயில்லைங்க. ஆடி மாசத்துல பார்க்கும்பொழுது பெருசா எதுவும் மாற்றம் கிடையாது. இந்த ஆவணி மாசத்துல அந்த சொத்து வாங்கினா தள்ளி போடணும்னு சொன்னதை அந்த கிரயத்தை வந்து நீங்க தாராளமா ஆவணி மாசத்துல வச்சுக்கலாங்க. இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. உங்க மூத்த அண்ணாருக்கும் உங்களுக்கும் சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும். அதுவும் ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க போறது இல்லைங்க. இந்த மாதம் வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, இந்த மாதம் வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கும் நிச்சயமா ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. இந்த ஐப்பசி மாதம் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த ஐப்பசி மாதம் திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் அரசாங்கத்தில் டெண்டர் எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல அவங்களுக்கு வாய்ப்பு, அதே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குதுங்க. கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஒரு மாற்றமும் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன்.